நீங்கள் நீர்ச்சத்துடன் உள்ளீர்களா என்பதை இப்போதே தெரிந்து கொள்ளுங்கள். A medical guide to urine color. லேசான மஞ்சள் நிறம், லைட். நீங்கள் மிக அதிகமாக, அதிகப்படியாக தண்ணீர் குடித்து வருகிறீர்கள். மங்கலான மஞ்சள், பேல் எலோ. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணீர் குடித்து வருகிறீர்கள். கருத்த மஞ்சள், டார்க் எலோ. நிறம் கருத்து கொள்ளும் போது உங்கள் உடல் அதிகமாக நீர்ச்சத்து இழந்திருக்கலாம். பழுப்பு நிறம், பிரவுன். யூரினில் ரத்தம் இருக்கக்கூடும். இது சிறுநீரக அல்லது கல்லீரல் பிரச்சனையின் அறிகுறியாக இருக்கலாம். கவனிக்கவும், பழுப்பு நிறத்துக்கு பிற காரணங்களும் இருப்பதால் மருத்துவரை அணுகுவது நல்லது. சிவப்பு, இளஞ்சிவப்பு, ரெட் அல்லது பிங்க். புதிய ரத்தம் கலந்திருக்கக்கூடும். இது தொற்று, கற்கள் அல்லது பிற சிறுநீரக பிரச்சனைகளின் அறிகுறியாக இருக்கலாம். நீலம், பச்சை, ப்ளூ அல்லது கிரீன். சில மருந்துகள், வைட்டமின்கள் அல்லது நிறமூட்டிய உணவுகள் இதற்கு காரணமாக இருக்கலாம். முக்கிய குறிப்பு: யூரின் நிறம் சில நேரங்களில் சாதாரண உணவு, வைட்டமின்கள் அல்லது மருந்துகள் காரணமாக மாறலாம். ஆனால் நிறம் தொடர்ந்து அசாதாரணமாக இருந்தால் அல்லது வலி, காய்ச்சல், வீக்கம் போன்ற அறிகுறிகள் இருந்தால் மருத்துவரை அணுகுவது மிக முக்கியம். நிறம் பேசும். உங்கள் உடல்நிலையை கவனியுங்கள். Vazhviyal360 உடன் பயணியுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள்.